குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய காலிபிளவர் சில்லி ரெடியா இருக்கு. சிக்கன் சில்லியே தோத்து போயிடும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
என்ன சூடா இருக்கானே?
நாகம்மா குடும்பம் புள்ளங்குட்டி எல்லாம் சொகரசமாக இருக்கணும். எத்தனையோ மக்களுக்கு நன்மை பண்ணுறாங்க. அவங்க குடும்பம் புள்ளங்குட்டி மாடு கண்ணு எந்த குறை இல்லாமல் எங்கள் காளி புண்ணியத்தில் கடவுளை புண்ணியத்தில் நல்ல சுகமாக இருக்காங்க.
நாகம்பாள் யாருன்னு ரொம்ப பேருக்கு உங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நாகம்பாளுங்கிறது வந்து சிங்கப்பூர் ராயன் அண்ணன் இருக்காங்களா, அவங்க தொடர்ந்து அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய சேவைகள் பண்ணிட்டு இருக்காங்களா. அவங்களோட அம்மா தான் அவங்க. அந்த அன்னதான பிரபுவோட அம்மா தான் நாகம்பாளுங்கிறவங்க. அவங்க தான் இன்னைக்கு முனியாண்டி சாமி வேண்டிக்கிட்டு ஒரு 100-120 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க.
வருங்கால மாஸ்டர்லாம் எல்லா காய்கறி வெட்டிட்டு இருக்காங்க, பார்த்துங்க.
ஆ, புரோட்டா மாஸ்டர், பூரி மாஸ்டரடா?
ஆமாம், எல்லாம் வெட்டு மாஸ்டர்,
கட்டிங் மாஸ்டரா, ராஜா மாஸ்டர் மாதிரி.
ஆமாம்.
நாகம்மா குடும்பம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்ல சுகமாக இருக்கணும். ஒன்றும் கை காலெல்லாம் வலிக்கப்படாது, தலைவலி வரப்படாது, கை காலை வலிக்கப்படாது, நல்லபடியாக இருக்கணும் மக்கள். பேரன் பேத்தி எல்லாம் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல், தேங்காய் பூ முருங்கைக்கீரை பொரியல், காலிபிளவர் சில்லி, வடை, பாயாசம், ஐஸ்கிரீம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நாகம்பாள் அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த நாகம்பாள் அவங்களோட குலதெய்வம் வந்து முனியாண்டி சாமி. அந்த முனியாண்டி சாமியை நினச்சி தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. சிங்கப்பூர் நாகம்பாள் குடும்பத்துக்கு வந்து முனியாண்டி சாமி அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் முனியாண்டி சாமியை வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு மக்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு சாயந்தரம் போய் முனியாண்டி சாமி கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணோம்.
முனியாண்டி சாமிக்கு வந்து சாயங்காலம் அர்ச்சனை பண்ணிட்டு அதே மாதிரி சக்கரை பொங்கலும் கொண்டு முனியாண்டி சாமி கோயிலில் கொடுக்க போகிற மக்களுக்கு.
முனியாண்டி சாமியை வேண்டிக்கிட்டு அன்னதானம் கொடுக்குற நாகம்பாள் குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
முனியாண்டி சாமியை நினைச்சு அன்னதானம் கொடுக்குற நாகம்பாள் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் முனியாண்டி சாமியோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
முனியாண்டி சாமிக்கு வேண்டிக்கிட்டு நாகம்பாள் குடும்பம் சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். இன்னைக்கு வந்து சிங்கப்பூரை சேர்ந்த நாகம்பாள் குடும்பம் வந்து முனியாண்டி சாமியை வேண்டி இன்றைக்கி ஒரு 100-120 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் முனியாண்டி சாமியை வேண்டுகிறோம். நாகம்பாள் யாருன்னு ரொம்ப பேருக்கு உங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நாகம்பாளுங்கிறது வந்து சிங்கப்பூர் ராயன் அண்ணன் இருக்காங்களா, அவங்க தொடர்ந்து அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய சேவைகள் பண்ணிட்டு இருக்காங்களா. அவங்களோட அம்மா தான் அவங்க. அந்த அன்னதான பிரபுவோட அம்மா தான் நாகம்பாளுங்கிறவங்க. அவங்க தான் இன்றைக்கி முனியாண்டி சாமியை வேண்டிக்கிட்டு ஒரு 100-120 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. போன வருஷம் இதே நாளில் தான் முனியாண்டி சாமிக்கு வேண்டிக்கிட்டு கிடா வெட்டி மக்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுத்தாங்க கோயிலில். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதே நாளில் வந்து சைவமாக மக்களுக்கு கொண்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. மக்களுக்காக கொடுத்துடலாம் கொண்டு போய்.
நாகம்பாள் ராயன் குடும்பத்துக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
சாம்பார் சாதத்துக்கு இப்போ அரிசியை கழுவிட்டு வந்துடலாம்.
சாம்பார் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
பொங்கலுக்கு அரிசி கழுவிட்டு வந்துடுறேன்.
என்ன பொங்கல்?
சக்கரை பொங்கல்.
கேரட் பீன்ஸ் எல்லாம் இப்போ சாம்பார் சாதத்துக்கு வெட்டிட்டு இருக்கோம். மாஸ்டர்லாம் பாருங்க, இப்போ வருங்கால மாஸ்டர்லாம் எல்லா காய்கறியும் வெட்டிட்டு இருக்காங்க, பார்த்துங்க.
ஆ, புரோட்டா மாஸ்டர், பூரி மாஸ்டரடா?
ஆமாம், எல்லாம் வெட்டு மாஸ்டர்.
கட்டிங் மாஸ்டரா?
ஆமாம்
ராஜா மாஸ்டர் மாதிரி.
ஆமாம்.
பால் பாயத்துக்கு பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஏலக்காய் சேர்த்துக்கலாம்.
பால் கூட சேமியா சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. அது கூட வந்து ஜீனி சேர்த்துக்கலாம்.
பாயசத்துக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ கிண்டி விட்டுடலாம் பால்.
இருக்க தண்ணி நல்லா கொதிச்சுட்டு களி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை பொரியல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம்.
இப்போ முருங்கைக்கீரை பொரியலுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். கீரை பொரியலுக்கு வந்து எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம்.
முனியாண்டி சாமிக்கு பிடிச்ச முருங்கைக்கீரை பொரியல்.
சாம்பார் சாதத்துக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு நாளையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம்.
உப்பு மஞ்சள் தூள்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுலாம்.
முனியாண்டி சாமிக்கு பிடிச்ச சத்துமிக்க முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. பாரதம் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
சூப்பராக இருக்கு. ஆ,
இந்த முருங்கைக்கீரை வந்து சுத்தப்படுத்துறது தான் கஷ்டம், சாப்பிட்றது ரொம்ப ஈஸி, சுத்தப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ஒன்று ஒன்றா ஒவ்வொரு இலையாக பறித்து எடுக்கணும். அதை
சக்கரை பொங்கலுக்கு சாதம் முக்கால் அக்கடை வந்துட்டு இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். இதோட
முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிட்டு இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பூ சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
முருங்கைக்கீரைனாலுமே தேங்காய் பூ சேர்த்தா டேஸ்ட் கிடைக்கும்.
ஆமாம், சாம்பார் சாதத்துக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு இதோட இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். கலர் கொடுக்கறதுக்காக நாட்டு சக்கரை பொங்கலுக்கு கொஞ்சம் சேர்த்துருக்கோம்.
எப்படிங்க இருக்குது? காப்பி தூள் கலர் இருக்கா?
ஆ, கிண்டலாமா?
ஆ,
காப்பி தூளே கொஞ்சம் இப்போ நெய் சேர்த்துக்கலாம்.
இது கூட இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நெய்யும் ஏலக்காயும் சேர்த்ததையும் இப்போ வாசம் கும்முன்னு இருக்குது,
எப்படிங்க இருக்கு பார்க்குறதுக்கு?
நல்லா இருக்குது.
சாம்பார் சாதத்துக்கு பருப்பு, தக்காளி, வெங்காயம் போட்டாலும் ஒரு அரை வெக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்சு காய்களை சேர்த்துக்கலாம். கலந்த காய்கறிகளை சேர்த்துக்கலாம்.
கடலை பருப்பு மசால் வடைக்கு கடலை பருப்பு வந்து அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன்.
சாம்பார் சாதத்துக்கு கூட காயெல்லாம் நல்லா வந்துருச்சு. அது கூட வந்து லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு புளி தண்ணி சேர்த்து பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூட வந்து எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம்.
காரசாரமான மசால் வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
காலிஃப்ளவர் சில்லிக்கு மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வச்சுருக்கிறோம். இப்போ எல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். காலிஃப்ளவரில் வெந்நீரில் கொட்டி நல்லா அலசி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க, இதில் உள்ள ஈரமே போகிறதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை.
வடைக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வடை போட்டு எடுத்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு ஏற்ற காரசாரமான அந்த மசாலாவோட இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா இப்போ வடை வெந்துக்கிட்டு இருக்கு.
சூப்பராக வருதாங்க.
ஆ, நல்லா வெந்திருக்கு பாருங்க.
சாம்பார் சாதத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூட இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதம் ரெடி பண்ணி இறக்கி வச்சுருக்கோம். அது கூட வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
காயெல்லாம் கரைஞ்சிருக்கா?
நல்லா காயெல்லாம் கரையவே இல்லை, முழுசாக அப்படியே இருக்குது.
கருணை எப்படி இருக்கு பதம்?
ஏன்னா ஆ, நல்லா இருக்கு.
காலிஃப்ளவர் கூட மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருந்தோம். ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதுலேருந்து வந்து ரெண்டு போட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம்.
பார்க்கறதுக்கு பட்டை கிளம்புது.
இப்போ சில்லி எல்லாம் போட ஆரம்பிச்சிடலாம். காலிஃப்ளவர் சில்லி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெய் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா சில்லியும் போட்டு எடுத்துடலாம்.
அனைவருக்கும் பிடித்த சுவையான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, செமையாக இருக்குது. முனியாண்டி சாமிக்கு பிடிச்ச சக்கரை பொங்கலும் ரெடியாக இருக்குது.
அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சூப்பரான பால் பாயசமும் ரெடியாக இருக்குது.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய காலிஃப்ளவர் சில்லி ரெடியாக இருக்கு. சிக்கன் சில்லியே தோத்து போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அது கூட வந்து ஐஸ்கிரீமும் ரெடியா இருக்கு.
மஞ்சள் மோரிஸ் வாழைப்பழமும் ரெடியாக இருக்குது.
என்ன எவ்வளோ பெருசாக இருக்கு பழம்?
ஒரு பழம் என்ன அரை கிலோ இருக்கும். அவ்வளோ பெருசு இருக்குது வாழைப்பழம்.
சாம்பார் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு காரஞ்சாரமான மசால் வடை சூப்பராக ரெடியாக இருக்கு.
முனியாண்டி சாமிக்கு பிடிச்ச சத்துக்கள் மிகுந்த முருங்கைக்கீரை பொரியலும் ரெடியாக இருக்கு.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணீர் பாட்டில், கேசரி பிளேட்டு, பாயச கப்பு எல்லாமே ரெடியாக இருக்குது.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டா கொடுத்துட்டு வந்துடுவோம். தாளிப்பு சேர்த்தாச்சு, சாம்பார் சேர்த்தா நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்காப்பா.
முனியாண்டி சாமிக்கு கொடுக்கறதுக்கு இப்போ பொங்கல்லாம் பார்சல் பண்ணிட்டு இருக்கோம்.
முனியாண்டி சாமி கொடுக்கறதுக்கு சாம்பார் சாதம், வடை, முருங்கைக்கீரை மூணும் கொடுக்க போகிறோம். இதை பார்சல் பண்ணிடலாம் இப்போ. ஏப்பா இதுக்குள்ளே வந்து ஒரு வடை வைங்க. ஒரு
சில்லி கொஞ்சம் கொண்டாங்க. சில்லி கொஞ்சம் வாங்கிடா. வேண்டாம்டா, சில்லி வேண்டாம்.
அது இல்ல, அது இல்ல.
உருட்டிட்டப்பா. 100 ml. ஆமாம், காட்டுங்க.
எல்லாம் வண்டியில் ஏற்றி வச்சு கொண்டா கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நாகம்பாள். அவங்களோட குலதெய்வம் முனியாண்டி சாமியை வேண்டிக்கிட்டு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து முனியாண்டி சாமியோட அருள் கிடைக்கணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. பாருங்க, ஒருத்தர் முடியாதவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
என்ன சூடா இருக்கானே?
வடையை அவங்களை எடுத்து வைக்க சொல்லிட்டு நீங்க
धान दे, धान दे जाओ।
என்ன சூடா இருக்கானே?
வேணு எப்படி நல்லா சுறுசுறுப்பா இருக்கா? மேரி எப்படி போயிட்டு இருக்க?
உள்ள நிக்க முடியல. வாங்கின ஆளு நான் வாங்கல. எங்க
ஏ சங்கர், சங்கர் சாப்பாடு வாங்கலாம்ல?
சாப்பாடு கொடுத்த நாகம்மா குடும்பம் நல்லா இருக்கணும். உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். நாகம்பாள் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். நாகம்மா குடும்பம் புள்ளங்குட்டி எல்லாம் சொகரசமா இருக்கணும். எத்தனையோ மக்களுக்கு நன்மை பண்றாங்க. அவங்க குடும்பம் புள்ளங்குட்டி மாடு கண்ணு எந்த குறை இல்லாம எங்க காளி புண்ணியத்துல கடவுளை புண்ணியத்துல நல்ல சுகமா இருக்கணும். முனியாண்டி சாமி கொடுத்த சாப்பாடு எல்லா ஏழை மக்களுக்கும் பசி நேரத்துக்கு திங்கிறாங்க. அவங்க குடும்பம் நல்லா சுகமா இருக்கணும்.
இருப்பாங்க. நாகம்பாடி குடும்பத்துக்கு அந்த முனியாண்டி சாமிக்கு என்னைக்கு அந்த குல தெய்வத்தை நினைச்சோம்னாக்கா நல்லா இருக்கணும். எங்கள் வயசு மாதிரி அவங்களுக்கு 100 வயசு இருக்கும்.
நாகம்மா குடும்பம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நாகம்மா குடும்பம் நல்லா இருக்கணும்.
பசிக்கு சோறு கொண்டாந்து போட்டு நல்லா தர்மம் பண்ணுறாங்க. குடும்பம் என்றைக்குமே நல்லா இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
நாகம்மா குடும்பம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்ல சுகமாக இருக்கணும். ஒன்றும் கை காலெல்லாம் வலிக்கப்படாது, தலைவலி வரப்படாது, கை காலை வலிக்கப்படாது, நல்லபடியாக இருக்கணும். மக்கள் பேரன் பேத்தி எல்லாம் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும். மக்களுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாங்க பசி பட்டினிக்கு ஏழை எளிதிக்கு. அதை தின்னுக்கிட்டு ஏதோ மக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. புண்ணியம் உண்டாக்கும், உங்களுக்கு நல்லா இருக்கணும். நாங்கள் நல்லா, நீங்கள் நல்லா இருந்தால் தான் எங்களுக்கு சாப்பாடு வரும். கடவுளே நல்லா இருக்கணும். பொதுவாக காளியம்மா புண்ணியத்தில், மகமாய் புண்ணியத்தில், மதுரை மீனாட்சி புண்ணியத்தில், ஐயப்பா புண்ணியத்தில் நல்லா இருக்கணும். குடும்பம் சுகமாக இருக்கணும். முனியாண்டி சாமி நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க. இது நல்ல விதமாக இருக்கணும். ஒரு தலைவலி கைவலி எல்லாம் வலிக்கப்படாது. புள்ள குட்டியெல்லாம் ஆடு மாடெல்லாம் சுகமாக இருக்கணும், சுகமாக இருக்கணும். மீனாண்டி மக்களே சுகமாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்.
நீங்க சிறப்பா ஒரு 130 பேருக்கு அன்னதானம் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நாகம்பாள். உங்களுடைய குலதெய்வம் முனியாண்டி சாமியை வேண்டிதான் இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. நாகம்பாள் அவங்களுக்கு வந்து முனியாண்டி சாமியோட அருள் கிடைக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிங்கப்பூரை சேர்ந்த செங்கல் ராயனா அவங்களுடைய அம்மா தான் வந்து நாகம்பாள். முனியாண்டி சாமிக்காக வேண்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு 130 பேருக்கு சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம முனியாண்டி சாமி கோயில்லையும் அர்ச்சனை பண்ணிட்டு அங்கேயும் ஒரு 25 பேருக்கு வந்து பிரசாதம் கொடுக்க போறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.